ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு முதல் பல்வேறு மாற்றங்கள் நடைமுறைக்கு வர உள்ளன. அதற்கமைய 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு 13.90 யூரோக்களாக உயர வாய்ப்புள்ள நிலையில் பயிற்சி ஊதியமும் அதிகரிக்க உள்ளது. அத்துடன் மினி ஜாப் மாதாந்த வரம்பு 603 யூரோக்களாக உயரும். மேலும் ஓய்வூதியதாரர்கள் ஜூலை மாதத்தில் சுமார் 3.7% ஓய்வூதிய அதிகரிப்பை பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் குழந்தை நலன் மாதத்திற்கு 259 யூரோக்களாக உயர உள்ளது. இதேவேளை அடிப்படை வரியில்லாத கொடுப்பனவும் அதிகரிக்கும். இதனால் மக்கள் வரி செலுத்துவதற்கு முன்பு அதிகமாக சம்பாதிக்கலாம். ஜெர்மன் டிக்கெட் மாதத்திற்கு 63 யூரோக்களாக உயர உள்ளது. சில சுகாதார காப்பீட்டு கூடுதல் பங்களிப்புகளும் அதிகரிக்கும். குறிப்பாக டிகே மற்றும் டிஏகே உறுப்பினர்களுக்கான காப்பீடு கூடுதல் பங்களிப்பு அதிகரிக்கும். இதேவேளை பயணிகள் கொடுப்பனவு முதல் கிலோமீட்டரிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு 38 சென்ட்டுகளாக அதிகரிக்க உள்ளது. மேலும் எரிவாயு சேமிப்பு கூடுதல் கட்டணம் நீக்கப்பட இருப்பதால் எரிவாயு கட்டணங்கள் சிறிது குறையலாம். குடிமக்களின் வருமானம் அடிப்படை வருமான ஆதரவு என மறுபெயரிடப்படும். அடுத்த ஆண்டு முதல் வேலை நியமனங்களை தவறவிடுவது அல்லது வேலையை மறுப்பது போன்றவற்றுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். அத்துடன் 2026ஆம் ஆண்டு முதல் 18 வயதுடையவர்களுக்கு ராணுவ சேவை கேள்வித்தாள் வழங்கப்படும். இது ஆண்களுக்கு கட்டாயமானது என்பதோடு தன்னார்வம் உள்ள பெண்களுக்கும் இது வழங்கப்படும். மேலும் 2026 2027 கல்வியாண்டில் முதல் வகுப்பு மாணவர்களுக்கு முழு நாள் பாடசாலை பராமரிப்புக்கான உரிமை தொடங்கும். அத்துடன் சிறுவர்களுக்கு நைட்ரஸ் ஆக்சைடு எனப்படும் சிரிக்கும் வாயு தடை செய்யப்படும். உணவகங்களில் 19% வாட் வரி நீக்கப்பட்டு நிரந்தர 7% வாட் வரி அறிமுகப்படுத்தப்படும். அத்துடன் தன்னார்வலர்கள் அதிக வரி இல்லாத கொடுப்பனவுகளை பெறுவார்கள். இதேவேளை 2026ஆம் ஆண்டு முதல் பல்கேரியா யூரோவை ஏற்றுக்கொள்ளும். மேலும் ஸ்கோஃபா கிரெடிட் ஸ்கோரை புரிந்து கொள்வதும் அணுகுவதும் எளிதாகிவிடும். இறுதியாக 1999ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டு வரை பெற்ற பழைய ஓட்டுநர் உரிமங்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் திகதிக்குள் புதிய ஐரோப்பிய ஒன்றிய உரிமத்தை பெற வேண்டும் என்பது கட்டாயமாகும்.